இன்றைய Panjangam July 19 2024, 19/7/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மூலம் நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி மாலை 7:43 வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி. அமிர்த சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்காக அலைச்சல் ஏற்படும். குறிப்பாக அலுவல் ரீதியாக உங்களுடைய வழக்கு சார்ந்த வெற்றிகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளுடைய எழுச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் பணலாபம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் நிதானம் தேவை. என குரு செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேசுறது எல்லாமே கொஞ்சம் அதிகாரத்தனமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, வேலை பளு அதிகரிக்கக்கூடிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும், நன்மைகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். வழக்குகளில் வெற்றி செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில சில தேவையற்ற எண்ண ஓட்டங்கள் வரதுனால கொஞ்சம் மனஸ்தாபம், மன விஷயங்களில் என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல பயம், அரசாங்க விஷயமோ இல்லை உங்க வேலை விஷயமோ ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ளார ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மனம் சஞ்சலத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்பந்தம் கிடையாது. எண்ண விரயங்கள் ஏற்படுறதுனால மனசுல தோணின விஷயத்தை சொல்லி வெளியில சொல்லி சஞ்சலத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது குடும்பத்தை பற்றின கவலை, இல்லை ஏதோ ஒரு விஷயம், அரசாங்க விஷயமோ இல்லை எதிர்பாலினத்தவர்கள் விஷயமோ உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும், பயத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. சற்று தாயாருடன் மனஸ்தாபத்தை விலக்கி வைப்பதற்கு முயற்சி எடுங்க. அவர்களின் ஆசி உங்களுக்கு அவசியம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ஏதோ ஒரு தடை வந்துட்டே இருக்கு. எடுத்த காரியத்தில் தடை ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் தேவையற்ற பேச்சுக்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவர்களை ஏவல் செய்து அடுத்தவர்களை வேலை வாங்கிய நேரத்தை வீணடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடுத்த காரியத்தில் நீங்கள் செயல்பட வேண்டிய இடத்துல கூட அடுத்தவங்களை வேலை வாங்குவீங்க. அதனால உங்களுக்கும் அவர்களுக்கும் மனஸ்தாபம் வரும். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளுடன் மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களால் முடிஞ்சால் வேலை பண்ணுங்க, இல்லாட்டி அடுத்தவங்களை வேலை வாங்குறதை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மிதுன ராசி, நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று பொழுதை இனிமையாக கழிப்பதற்காக எங்கேயாவது வெளியில போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவினர்களின் வருகை காரணமாக குடும்பத்தில் கூட்டம் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஏதாவது அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஆனால் சந்தோஷத்தினால் அது செலவுகளாகவும் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ட்ரீட் கொடுத்தே உங்களுக்கு நேரம் பத்தாது, அதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழித்து மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். குடும்பத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களின் மீது மதிப்பு மரியாதை உயரும். உங்களுக்கு நேர விரயம், காரிய விரயம் ஏற்படும். ஆனால் நண்பர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி சுப செலவுகளுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு மனச்சோர்வு இருக்கும். அதாவது மனச்சோர்வுனா இதை பண்ணலையே அதை பண்ணலையேங்கிற கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு கோயில் குளங்களுக்கு சென்று வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் ஆலோசனை கொடுத்தாங்கன்னா அதை கேட்டு நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு வியாபாரத்தில் வளர்ச்சியை பெறுவதற்கும் லாபத்தை பெருக்குவதற்கும் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் மூக்குடைபடுவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அதன் காரணமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மனசுக்குள்ளார ஒரு சின்ன சஞ்சலம், ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, அவங்கள சங்கடப்படுத்திட்டோமே, காயப்படுத்திட்டோமேன்னு எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அந்த எதிரிகள் உங்களிடம் வந்து சரணடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வார்த்தைகளில் நிதானம் தேவை. வருமானத்தில் குறைவு இருக்காது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா அதெல்லாம் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் கவலைப்பட வேண்டாம். கலைத்துறை நண்பர்களுக்கும் இளம் வயது ஆண் பெண்களுக்கும் எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணை மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது அவர்கள் மூலமாக காரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ உடன்பிறப்புகள் விஷயத்திலோ உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த சஞ்சலங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த கவலைகள்லாம் பறந்தோடக்கூடிய சூழ்நிலை அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டால் கூட கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களுக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். அனாவசியமாக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய அலைச்சல்களையோ அல்லது உங்களுடைய தேவைகளுக்கேற்ப செயல்படுவது நல்லது. இன்று உங்களுக்கு வியாபார விஷயமாக அலைச்சல் ஏற்படும். நேர விரயம் ஏற்படும். பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயத்தில் உங்களுடைய அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்கள் சந்தோஷம் அடைந்தாலும் அது உங்களுக்கு நேர விரயத்தையும் பொருள் விரயத்தையும் ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆனால் உடன்பிறப்புகளின் விஷயத்தில் சற்று செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது. கன்னி ராசி. தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற, உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உழைப்புக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் முறையில் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அரசாங்க வகையில், எதிர்பாலினத்தவர்கள் வகையில், மீடியா தொடர்பான வகையில் உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குறிப்பாக கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருதுன்னா ஏற்கனவே வாங்கின அல்லது செலுத்த வேண்டிய கடன் பாக்கிகளை செலுத்திவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் பூமி தொடர்பான விஷயத்துக்காக முதலீடு செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதற்காக கடன் வாங்கினா தப்பு கிடையாது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தந்தை வழியில் ஆதாயம், உடன்பிறப்புகளால், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், அரசாங்க வகையில் ஆதாயம், தனிப்பட்ட உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு பெரிய தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தாயாருடைய மருத்துவ தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பர்சனல் ஃபேமிலி அலைச்சல் காரணமாக உங்களுடைய வேலையில தடுமாற்றம் ஏற்படும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செய்ய வேண்டிய காரியத்தில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால எதிர்பார்த்த சில விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக வியாபாரத்தில் தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் அவரை திருப்திப்படுத்துறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் முதலீடுகளை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு செலவுகளாக தரக்கூடிய வகையில் இருக்கு. வேலை காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். உங்களுடைய அஃபிஷியல் வேலை மட்டும் இல்லை, வீட்டு வேலைக்காகவும் நீங்கள் தான் வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு கௌரவத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக செலவுகளை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன். மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் தொய்வு இருக்காது. வியாபாரத்தின் மூலமாக புதிய லாபத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி சார்ந்த விஷயங்களில் மேலதிகாரிகளுள் அல்லது அரசாங்க அதிகாரிகளுடன் மனஸ்தாபம் அல்லது வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை உண்மைத்தன்மை இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத சில சஞ்சலங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று பண வரவில் தொய்விருக்காது, வருமானம் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற கௌரவம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு சாதுரியத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படும். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருடன் இருந்த மனஸ்தாபம், சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகிறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக மேலதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளை நீண்ட நாளுக்கு பிறகு சந்திப்பதற்கோ அல்லது நேரில் சென்று வாழ்த்துவதற்கோ வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய சந்தோஷத்தை பகிர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உறவினர்களின் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பணபலத்தையும் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகிறதுனால தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சந்திரன், சப்தமஸ்தானத்துல குரு செவ்வாய் சேர்க்கை. தொழில் முறையில உத்தியோக முறையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி சார்ந்த முக்கியத்துவம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய முக்கியத்துவம் அதிகரிக்கிறதுனால கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு நீங்களா கேட்டாதான் உண்டே தவிர யாருக்கிட்டையும் கேட்க மாட்டீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு சிறந்த பாக்கியத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அமோகமான மரியாதைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வரும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தை சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய மரியாதையை மீட்டெடுப்பதற்கும் உங்களுடைய தொழிலை திறம்பட செயல்படுத்துவதற்கும் புதிய வேலைவாய்ப்பில் அமருவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை கணவன் மனைவி பார்ட்னர்ஷிப்பில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு உங்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வேலை விஷயமாகவோ உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்திலோ அல்லது பார்ட்னர்ஷிப் விஷயத்திலோ முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகளில் கிளாரிட்டி ஆஃப் தாட் இருந்தால் நல்லது. இல்லாட்டி உங்கள் எதிரிகளுக்கு பலத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுத்த காரியத்தில் குறிப்பாக வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று சலனம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு வீண் செலவுகள், கடன் சார்ந்த செலவுகள் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு குறையறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். மன நிம்மதி ஏற்படுகின்ற தெளிவான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் பெருந்தன்மையோடு செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு நட்பு பாராட்டி செயல்படுவார்கள். நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு வேலை விஷயமாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளில் அனுகூல பலன்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் நளினத்தை கடைபிடியுங்கள், உண்மைத்தன்மையை கடைபிடியுங்கள். உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்காது. நிதானத்துடன் இருந்தால் தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் அல்லது தந்தை வழியில தேவையற்ற பேச்சுக்கள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் நீங்கள் வாங்கின கடன் கொடுத்தவர்கள், நீங்கள் கடன் கொடுத்தவங்க அதிக பிரசங்கத்தனமாக பேசினாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு உங்கள் நிம்மதி முக்கியம். நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். மகர ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன், ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய தேவைகளுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அவருடைய கடன் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுத்துடாதீங்க. கொடுத்தா அந்த பணம் திரும்பி வருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது வராமையே போகும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு, உங்களுடைய கவலைகளுக்கு, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திற்கெல்லாம் உங்களுடைய தந்தையின் ஆலோசனை அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அரசு அதிகாரிகள் அல்லது உங்களுடைய அலுவலக மேல் அதிகாரிகளின் ஆலோசனை உங்களுக்கு இன்றியமையாத பலன்களை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும். அதனால கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்களோ அல்லது அதிமேதாவித்தனமான அதிக பிரசங்கத்தனமான பேச்சுக்களோ உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் வந்தாலும் வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வீடு மனை சார்ந்த அல்லது குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். அதற்காக உங்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க, யாரை நம்பியும் பணம் வாங்கிறாதீங்க. தெரிஞ்ச சோர்ஸ்ல மட்டும் பணம் வாங்கினா நல்லது. கும்பராசி, லாபஸ்தானத்துல சந்திரன், அதுவும் மூலம் நட்சத்திரத்தில் இருக்காரு சந்திரன். அதனால கேதுவின் அம்சத்தை கொண்டு செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை ஏற்படும். பெரிய மனிதர்கள் பாராட்டினா கூட ஏதோ நடக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்களே தவிர, மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுத்தா அதை சிறமேற்கொண்டு செயல்படுத்துவது நல்லது. உங்களுடைய தந்தை வழியில வீண் பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். இடமாற்றம் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அனாவசியமாக கடன் வாங்கிடாதீங்க. அது கடன் வாங்கினா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் கடன் அடைக்கிறது கஷ்டமாயிடும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற யோகமான நாள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர், விவசாயம் சார்ந்த தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பூமி தொடர்பான தொழில் பண்ணுறவங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறும். ஜென்மசனியாக இருந்தால் கூட வேலையில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுய தொழில் செய்பவர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அனாவசியமான கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு கெட்ட பெயர் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை. கடன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அதிகமாக கடன் வாங்குற மாதிரி, அதாவது நிலம் சார்ந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா வரக்கூடிய பணத்தை நீங்கள் வீண் செலவு செய்கிறதுக்கும் வீட்டு படாடோப செலவுகள் செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. படாடோப செலவுகளை தவிர்த்தால் வளர்ச்சி ஏற்படும்.
மீன ராசி, தசமஸ்தானத்தில் சந்திரன். அதனால உங்களுக்கு தொழில் முறையில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்க ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ரீதியான சோர்வுகள் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் மருத்துவ பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் அலைச்சல் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகளை குறைக்க முயற்சித்தால் உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடன் அடைக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால கடன் கொடுத்தவர்களின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க அல்லது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் வாங்கின கடனுக்கு முதல்ல செட்டில்மெண்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலைச்சல் இருக்குது. அலைச்சல் காரணமாக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படாது. ஆனால் அலைச்சல் காரணமாக உங்களுடைய அன்றாட அலுவல்களில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களில் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கடன் வாங்கி அவசரப்பட்டு செலவு பண்ணாதீங்க. பணம் வந்தால் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிப்பு சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால படிப்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், படிப்பு சார்ந்த வியாபாரம் செய்கிறவங்க, அதாவது குழந்தைகளுக்கு உண்டான பொருட்களை வாங்கி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் மரியாதைகள் கூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.